இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது கோபி இனியாவை பார்த்து எங்கே போயிட்டு வாரா என்று கேட்கிறார். அதற்கு இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வாரேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட கோபி ரெஸ்டாரண்ட்டுக்கு முதல் எங்கே போனி என்று கேட்கிறார். அதற்கு ஈஸ்வரி டே இவளை ஏன் கேட்கிறா, கூட்டி கொண்டு போனவனை கேளுன்னு சொல்கிறார். மேலும் எழில பார்த்து ஏண்டா அவளை வந்து செல்வி வீட்டை கூட்டிட்டு கொண்டுட்டு போனி அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதை தொடர்ந்து இனியாவை பார்த்து ஏன் உனக்கு ஒரு நாள் கூட அவனை பார்க்காம இருக்கேலாதா என்று கேட்கிறார். மேலும் செல்வியோட புருஷன் வந்து இங்கே வந்து கத்திட்டு போறான் என்று சொல்கிறார். இதை கேட்ட இனியா வந்து பாட்டி நான் அவனோட எக்ஸாமுக்கு விஷ் பண்ணத்தான் போனேன் என்று சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி நீ முதல்ல வந்து பேசாத என்று சொல்கிறார். இதனை அடுத்து கோபி எழில பார்த்து நீ ஒரு பொறுப்பான பிரதரா இருக்க மாட்டியா என்று கோபத்துடன் வந்து கேட்கிறார். அதை கேட்ட எழில் ஆகாசம் செல்வி அக்காவும் எங்களுக்கு எதிரி இல்லை, அவனுக்கு விஷ் பண்றதுல வந்து எந்த பிழையும் இல்லைன்னு சொல்கிறார். மேலும் செல்வி அக்காவோட புருஷன் வந்து கத்துறதுக்கு நான் ஒன்றும் பண்ணலாது என்று சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து நீ ஏன் அமைதியா இருக்க, ஏதாவது சொல்லுன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா வந்து நடந்த எல்லாத்தையும் இரண்டு பேரும் எனக்கு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறார். இதை கேட்டு வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து ஷோக் ஆகிறார்கள். மேலும் எக்ஸாமுக்கு வாழ்த்து சொல்றதுல எந்த தப்பும் இல்லைன்னு பாக்கியா சொல்கிறார். இதை அடுத்து கோபியும் ஈஸ்வரியும் வீட்டை விட்டு வெளியே போறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.